பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 24 மற்றும் 25. அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையையும் ஞானமுமாய் இருக்கின்றார். ஏனெனில் மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை ஞானம் மிக்கது. மனித வலிமையை விட அவருடைய வலிவின்மை வலிமை மிக்கது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே நிறைவான ஆசீர்வாதத்தோடு நம் ஆண்டவருடைய வல்லமையையும் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய துணையையும் பெற்றுக்கொண்டு நீங்கள் ஆண்டவரை விட்டு பிரிந்து விடாதபடி நடக்கும்படியாக உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, நாம் அனைவரும் ஆண்டவரை தேடி வருகின்றோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய திருப்பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கின்றோம். குடும்பமாக ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கின்றோம். தனியாக இருக்கும் பொழுது இறை வார்த்தைகளை வாசிக்கின்றோம். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போகின்றோம். நல்ல நல்ல நாட்களுக்கு திருப்பலிக்கு போய் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கின்றோம். உண்மையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை உணர்ந்தவர்களாய் நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. அப்படி என்றால் யார் கடவுளின் வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பருவத்திலும் அவர்களுடைய உடல் பூர்வமான வல்லமை உண்டு. இளமை பருவத்தில் இருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஒரு வகையான வல்லமை உண்டு. குழந்தை பருவத்தில் இருக்கிறவர்களுக்கு அவர்கள் மிகவும் துடுப்போடு இருப்பார்கள். எப்படி அடிபட்டாலும் கூட அவர்கள் எழுந்து நடந்து அந்த காயங்களை பொருட்படுத்த மாட்டார்கள். திருமணம் ஆன பிறகு கொஞ்சம் அந்த வேகம் அவர்களுக்கு குறையும். அதன் பிறகு குழந்தை பிறந்த பிறகு ஒரு 40-50 வயது வரும் பொழுது இன்னும் அவர்களுடைய வேகம் வல்லமை குறைந்து போகும். 60-70 வயது ஆகும் பொழுது ஒரு குழந்தையை போல் மாறி விடுகிறார்கள். ஆனால் கடவுள் சொல்லுகின்றார், நீங்கள் வலுவின்மையாய் இருக்கும் பொழுது என்னுடைய வல்லமை உன்னிலே வெளிப்படும். ஞானத்தின் ஆவியை உனக்கு கொடுப்பேன். மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை ஞானமிக்கது. மனித வலிமையை விட அவருடைய வலுவின்மை வலிமை மிக்கது என்று பவுலடியார் சொல்லுகின்றார். அப்படி என்றால் கடவுளுடைய வல்லமை என்ன என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அநேக முறை புனித பவுலடியார் அவருடைய பலவீனத்தை குறித்து கடவுளிடம் பேசுகின்றார். அப்பொழுதுதான் கடவுள் அவரிடம் சொன்னார், உன்னுடைய வலுவின்மையில்தான் என்னுடைய வல்லமை வெளிப்படும் என்று அவர் அவருக்கு வாக்கு கொடுத்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, எப்பொழுது நாம் பலவீனமாக இருக்கின்றோமோ, எப்பொழுது நாம் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கின்றோமோ, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறோமோ, அந்த நேரத்தில் தான் கடவுளுடைய வல்லமை ஒரு மனிதனிடம் விளங்குகின்றது. எனவே அந்த நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் கடவுளை தேடி அருகில் வருகின்றான். பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தில் யாராவது நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? மருத்துவமனையில் கொண்டு சேர்த்துவிட்டு கடவுளை தேடி போவீர்கள். ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து கண்ணீர் விட்டு ஜெபிப்பீர்கள். இதை நானும் பார்த்திருக்கின்றேன், நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்து இருக்கலாம். பிரியமானவர்களே, ஏன் தெரியுமா? நம்மிடம் ஒன்றும் இல்லை, நம்முடைய கரத்திலே. மருத்துவர்கள் கைவிட்டு விட்டால் நான் என்ன செய்வேன் என்கின்ற ஒரு எண்ணம் நமக்கு வருகின்றது. அந்த நேரத்தில் தான் மனிதன் தன்னுடைய பலவீனத்தை அறிந்து கொள்கின்றான். அதைத்தான் ஆண்டவர் அழகாக சொல்கின்றார். கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கின்றார். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்கள் அனைவரையும் ஒன்றாக அழைத்து அவர்களிடம் சொன்னார், நான் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வேன், தந்தையிடம் பரிந்து பேசி பரிசுத்த ஆவியானுடைய துணையை பெற்றுக் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்து அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை அவர் பெற்றுக் கொடுத்தார். பெந்தைக்கோஸ்தே நாளன்று பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் இறங்கி வந்தார். எனவே நாம் பலவீனமாய் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை நம்மளுடைய வாழ்க்கையிலே மிகவும் வல்லமையாக செயல்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் பார்க்கும் பொழுது திருத்தூதர் பணிகள் 10வது அதிகாரம் 38வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூய ஆவியானவருடைய வல்லமையை பொழிந்தருளினார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு அவர் செயல்பட்டார். எனவேதான் இரவும் பகலும் தந்தையை நோக்கி இருந்தார், தந்தையிடம் பேசினார், தந்தையிடம் இருந்து அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு அவர் அந்த வல்லமையின்படி அவர் செயலாற்றினார். யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். அவருக்கு இந்த உலகத்தின் மீது அதிகாரத்தை தந்தை கடவுள் கொடுத்தார். ஆனால் அந்த அதிகாரத்தை தவறான வழியில் பயன்படுத்தாதபடி மக்களுக்காக பயன்படுத்தினார், உங்களுக்காக பயன்படுத்தினார், எனக்காக பயன்படுத்தினார். தன்னையே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து பாவமே அறியாத அவர் நம்மளுடைய பாவங்களை சுமந்து, நம்மளுடைய வேதனைகளை சுமந்து, நமது நோய்களை சுமந்து, நமக்காக அடித்து நொறுக்கப்பட்டு நமக்காக பலவீனம் அடைந்தார் அந்த கல்வாரி பாடிலே. எனவேதான் மத்தேயு 9:6 வாசித்து பாருங்கள். மண் உலகின் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு. இந்த உலகத்தில் இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய பாவத்தையும் இனி வரக்கூடிய தலைமுறையினுடைய பாவத்தையும் இறந்து போய் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவத்தையும் மன்னிக்க கடவுளுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்தை அவர் தவறாக பயன்படுத்தாதபடி பலவீனத்தோடு இருந்த மக்களுக்காக பயன்படுத்தினார். எனவேதான் அவர் ஒவ்வொருவரிடம் பேசும் பொழுதும் கூட மிகவும் பணிவோடு பேசினார். கடவுளுடைய திட்டம் நிறைவேற எந்த ஒரு செயலும் எந்த ஒரு நடத்தைகளும் அதற்கு தடையாக இருக்கக்கூடாது என்பதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் கவனமாக இருந்தார். அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையிலே பிலாத்துக்கு முன்பாக நின்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசும் பொழுது இவ்வாறு பேசுகின்றார். இயேசு மறுமொழியாக, மேலிருந்து அருளப்படாவிட்டால் உமக்கு என் மேல் எந்த அதிகாரமும் இல்லை என்று அவரை நோக்கி சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் எந்த ஒரு மனிதருக்கும் அதிகாரம் கிடையாது. ஆனால் அவருக்கு மனிதர்கள் மேல் அதிகாரம் இருந்தது. அந்த அதிகாரத்தை, அந்த ஞானத்தை அவர் மிகவும் அன்பாக, பண்பாக, நேசத்தோடு அதை பயன்படுத்தினார். இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், சில அதிகாரங்களை பெற்ற பிறகு சில பேர் இந்த உலகத்திலே அதை தவறாக பயன்படுத்துகிறார்கள், அதிகாரத்திற்காக போட்டியிடுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே எனக்கு ஒரு பதவி பட்டம் வேண்டும் என்று சொல்லி அதற்காக சண்டை போட்டு மற்றவர்களை அழித்து கூட அதை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு காரியத்தை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருந்து ஒரு துரும்பை கூட நாம் எடுத்துக்கொள்ள கொண்டு போக முடியாது. எனவே வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு யார் கடவுளுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிந்திருக்கக்கூடிய நாம் ஆண்டவரிடம் பேசுவோம். ஆண்டவரோடு பேசும் பொழுது, நம்முடைய பலவீனங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் கடவுளுடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் பலனாக கடந்து வரும். எனவே இந்த நேரத்திலே கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் மனமிட்டு நாம் பேசுவோம் ஜெபத்தின் வழியாக. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். நற்கருணை நாதராக எங்கள் நடுவில் இருந்து எங்களை முகமுகமாக பார்த்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது யார் வல்லமை பெற்றவர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் வல்லமை பெற்றவர்கள் என்று சொல்லி நாங்கள் அலைந்து திரிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே வல்லமை மிக்க தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது கரத்தில் இருந்த அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியும் தகப்பனே. நீர் எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எங்களுடைய பலவீனத்தில் நீர் உதவி செய்திருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட நாங்கள் பலவீனம் அடைந்து விடாதபடி நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, பலவீனத்தோடு இருக்கின்றேன், எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை நோக்கி ஜெபத்தை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ, அவருடைய ஜெபத்தை கேட்டு மறுமொழி தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் எதுவும் இல்லை தகப்பனே. அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, எல்லோரையுமே நீர் அழைக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியின் வல்லமையை எல்லோர் மேலும் நீர் பொழிந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.